Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். எல்க்கானா அன்னாளை சிநேகித்தபடியினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுத்தான். கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. சாராய் ஆபிரகாமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். என் அடிமை பெண்ணோடே சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள். சாராயின் வார்த்தைக்கு ஆபிரகாம் செவி கொடுத்தான். சாராளுக்குரிய நன்மை கிடைக்கவில்லை. சாராள் எதிர்பார்த்திருக்கிற காரியம் நடக்கவில்லை. சாராளுடைய வாழ்க்கையில் பெருக்கம், முன்னேற்றம் கிடைக்கவில்லை. எல்லாம் தடை செய்யப்பட்டிருந்தது, அடைக்கப்பட்டிருந்தது. அடைத்தது கர்த்தர் என்றாள். எனவே கர்த்தர் அடைத்ததை திறக்க மாற்று வழி யோசிக்கிறாள். தனக்கு நன்மை கிடைக்க, தான் எதிர்பார்க்கிற காரியம் நடக்க, தன்னுடைய வாழ்க்கையில் பெருக்கமும் முன்னேற்றமும் அடைய அவளாகவே ஒரு வழியை, ஆயத்தத்தை உண்டு பண்ணுகிறாள். அடைத்த கர்த்தரிடத்தில் அவள் செல்லவில்லை. அடைக்கப்பட்டவைகள் திறக்க கர்த்தரிடத்தில் வழி கேட்கவில்லை. தானாகவே தன்னுடைய மனதில் சுயமாக எண்ணி ஆபிரகாமுக்கு தெரிவிக்கிறாள். ஆபிரகாமும் அதற்கு செவி கொடுக்கிறான். விளைவு வேதனை, அவமானம், நிந்தை கிடைக்கிறது. அடுத்தபடியாக ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளை பெறாததை கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள். அப்பொழுது யாக்கோபு ராகேலின் மேல் கோபம் கொண்டு, தேவன் அல்லவோ உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனா என்றான். அப்பொழுது அவள், என் வேலைக்காரியாகிய பில்காள் இருக்கிறாளே, அவள் என் மடிக்கு பிள்ளையை பெறவும் அவளால் ஆகிலும் என் வீடு கட்டப்படவும் அவளிடத்தில் சேரும் என்று சொல்லி அவனுக்கு தன் வேலைக்காரியாகிய பில்காலை மனைவியாக கொடுத்தாள். அப்படியே யாக்கோபு அவளை சேர்த்தான். ராகேல் தனக்கு கிடைக்க வேண்டிய நன்மையை, பாக்கியத்தை, காரியத்தை, பெருக்கத்தை, முன்னேற்றத்தை தேவன்தான் அடைத்திருக்கிறார் என்று யாக்கோபு சொல்லிய போதும் ராகேல் தேவனிடத்தில் போய் கேட்கவில்லை. தேவனிடத்தில் போய் வேண்டிக் கொள்ளவும் விண்ணப்பிக்கவும் இல்லை. தானாகவே அதற்கு ஒரு வழியை தேடுகிறாள். விளைவு தோல்வி, அவமானம், நிந்தை. அடுத்தபடியாக அன்னாள். அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை. கர்த்தர் அவர் கர்ப்பத்தை அடைத்திருந்தபடியினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். அவள் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? பத்து குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகமல்லவா என்றான். ஆனாலும் அன்னாள் சமாதானம் அடையவில்லை, நிம்மதி அடையவில்லை, மாற்று வழி யோசிக்கவில்லை. அடைத்தது கர்த்தர் தானே என்று அவள் தேவாலயம் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள், பொருத்தனை பண்ணினாள். தன்னுடைய நிந்தையை, வேதனையை, அவமானத்தை, மன கிளேசத்தை, தன் இருதயத்தில் இருந்த எண்ணங்கள், ஏக்கங்கள், ஆசைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சன்னதியில் ஊற்றிவிட்டாள். கர்த்தர் அவள் விண்ணப்பத்தை கேட்டு அவளை நினைவுகூர்ந்து சாமுவேலை கொடுத்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் அடைபட்டு இருக்கிறது, நாம் விரும்புகிற, வேண்டுகிற, முயற்சிக்கிற காரியங்கள் அடைக்கப்பட்டு இருக்கிறதா? ஒருவேளை மனிதர்கள் நம்முடைய பெருக்கத்தையும் முன்னேற்றத்தையும் விருப்பத்தையும் ஆசையையும் தேவையையும் அடைத்து போட்டிருக்கலாம். ஒருவேளை கர்த்தரே தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக காரியங்களை அடைத்து வைத்திருக்கலாம். நமக்கு முன்பாக நம்முடைய முன்னேற்றத்திற்கும் பெருக்கத்திற்கு, தேவைக்கு, விருப்பத்திற்கு தடையாக இருக்கிறவைகளையும் அடைக்கப்பட்டு இருக்கிறவைகளையும் பெற சாராளை போல, ராகேலை போல நாமாகவோ முயற்சி எடுக்கிறோமா? அல்லது நமக்கு இருக்கிற தடைகளையும் அடைக்கப்பட்டு இருக்கிறவைகளையும் திறக்க, கிடைக்க வேண்டியவைகள் கிடைக்க பல வழிகளில் முயற்சித்து தோல்வி அடைந்து அவமானத்தாலும் நிந்தையாலும் வேதனையிலும் கவலையிலும் மன கிளேசத்திலும் இருக்கிறோமா? கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரால் அறியப்பட்ட தெரியப்பட்ட நாம், கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம், கர்த்தரால் அடைக்கப்பட்டவைகளை ஒரு மனிதனாலும் திறக்க முடியாது என்றும், கர்த்தர் நமக்காக திறந்தவைகளை ஒரு மனிதனாலும் அடைக்க முடியாது என்பதை நம்முடைய மனதில் நிரந்தரமாக நிறுத்தி, நமக்கு முன்பாக அடைக்கப்பட்டவைகளுக்காகவும் தடை செய்யப்பட்டவைகளுக்காகவும் கர்த்தரிடத்தில் சென்று அவரை நோக்கி அவரிடத்தில் நம்முடைய இருதயத்தில் இருக்கிற விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் ஆசைகளையும் தேவைகளையும் தடை செய்யப்பட்ட அடைக்கப்பட்ட காரியங்களையும் சொல்லி ஜெபிப்போமானால் கர்த்தர் அதை கேட்டு நினைவு கூர்ந்து அடைக்கப்பட்டவைகளையும் தடை செய்யப்பட்டவைகளையும் கர்த்தரே திறப்பார். கர்த்தர் திறக்கிறவைகளில் நிம்மதி இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஆசீர்வாதம் இருக்கும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு முன்பாக இருக்கிற தடைகளையும் அடைக்கப்பட்டவைகளையும் கண்டு நாங்கள் புலம்பாமல் வேதனைப்படாமல் வேறு வழி காணாமல் உம்மிடத்தில் வந்து வேண்டுகிற விண்ணப்பத்தை நீர் கேட்டு எங்களை நினைவு கூர்ந்து அதிசயத்தையும் அற்புதத்தையும் எங்கள் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய வல்லமையின் கரமே எங்களுக்கு முன்பாக இருக்கிற தடைகளை உடைப்பதாக. ஆமென். கர்த்தர் நல்லவர்.